வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். ட்வின் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே சென்ற பதிவில் நாம் குரு துரோணாச்சாரியார் வீர சொர்க்கம் அடைந்தார் என்று கண்டோம். நாம் இப்பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், யுத்தத்தின் பதினாறாம் நாள் போரை முழுமையாக காண இருக்கின்றோம். மேலும் பாண்டவர்களின் கூடாரங்களில் கலந்துரையாடல்கள் நடந்தன. எனவே எஞ்சியிருப்பதோ துரியோதனன் மட்டும் அவனுடன் பதினெட்டு சகோதரர்கள் மட்டுமே என்று கூறினான் பீமன். இங்கே பார் திரௌபதி, அன்று சூந்தாட்டம் மண்டபத்தில் உனக்கு நிகழ்ந்த அவமானத்திற்கு நாளை பழி தீர்க்கப்படும். துச்சாதனனை நான் கொன்று விடுவேன் என்று உரைத்தான் பீமன். பிறகு திரௌபதி கூறினாள், இது எனக்கு நடந்த அவமானத்திற்கு மட்டும் பழி தீர்க்கும் படலமாய் இருக்கக்கூடாது. மேலும் உலகத்தில் வேதனையில் வாழும் அனைத்து பெண்களின் அவமானத்திற்கு பழி தீர்ப்பதாக இருக்க வேண்டும் என்று உரைத்தாள். மேலும் இந்த கொடிய மிருகம் துச்சாதனன் மற்றும் அவனுடன் உள்ள கௌரவ சகோதரர்களை விட்டுவிட்டாலோ, மன்னித்து விட்டாலோ, உயிருடன் விட்டுவிட்டாலோ அல்லது போரில் எளிதாக வெற்றி கொண்டு விட்டாலோ, நாளை இவனைப் போல் இருக்கும் அனைத்து வீரர்களும் அனைத்து சத்திரியர்களும் அனைத்து ராஜாக்களும் இது ஒரு முன்னுதாரணமாய் கொண்டு அனைத்து பெண்களையும் சித்திரவதை செய்வார்கள், வாட்டி வதைப்பார்கள், அவமானப்படுத்துவார்கள். எனவே இவனது மரணம் ஒரு பாடமாய் இருக்க வேண்டும் அனைத்து சத்திரியர்களுக்கும் மேலும் அனைத்து ஆண்களுக்கும் என்று உரைத்தாள் திரௌபதி. மேலும் குந்தி தேவி அங்கு வந்தார்கள். மேலும் அங்கிருந்த குந்தி தேவி ஒன்று உரைத்தார்கள். அது என்னவென்றால், இங்கே பார் மகளே திரௌபதி, உன் நிலை யாருக்கும் வரக்கூடாது. ஆனால் துச்சாதனனை கொல்வது ஒன்றும் பெரிதல்ல. மேலும் அவனை கொடூரமாக கொல்லப்பட்டால் நாளை மகாராணி காந்தாரிக்கு எவ்வளவு மன கஷ்டம் இருக்கும், மேலும் அவர்கள் எவ்வளவு அவஸ்தைப்படுவார்கள் என்று சிந்தித்துப்பார் மகளே என்று உரைத்தாள் குந்திதேவி. அதற்கு பிறகு திரௌபதி பதிலளித்தாள், ஒரு நாட்டு சக்கரவர்த்தினிக்கே எனக்கே இந்த கதி என்றால் நாட்டு மக்களுக்கும் நாட்டு பிரஜைகளுக்கும் என்ன நிலை ஏற்படும் அன்னையே என்று நீங்களும் சிந்தித்து பாருங்கள். மேலும் நாம் நாளை போரில் தோற்றுவிட்டாலோ அல்லது வேறு ஏதோ காரணத்திற்காக நாம் துச்சாதனனை விட்டுவிட்டாலோ நம் குலவதுக்கள் அனைவரும் இவ்வாறுதான் வேதனையை அனுபவிப்பார்கள். அதனால்தான் துச்சாதனனை கொடூரமாக வதைக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன் என்றாள் திரௌபதி. எனவே இவர்களின் உரையாடல்கள் முடிந்துவிட்டன. விடியற்காலை ஆரம்பித்து விட்டது. யுத்தத்தின் பதினாறாம் நாள் போரானது ஆரம்பித்து விட்டது, தொடங்கிவிட்டது. குரு துரோணாச்சாரியார் இழந்த கௌரவர்கள் பெரும் சோகத்தில் இருந்தார்கள். மேலும் பாண்டவர்களை வெற்றி கொள்ள வேண்டும் என்று எண்ணத்தில் தான் இருந்தார்கள். எனவே துரியோதனன் ஒரு திட்டம் தீட்டினான். பாண்டவ பட தளபதியை திருஷ்டத்யும்னனை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் நம் தளபதியான பீஷ்மர் மற்றும் குருதேவருக்கு இணையான ஒரு வீரன் இருக்கின்றார் என்றால் அது கர்ணனே ஆவான். எனவே கர்ணனை நான் கௌரவர் பட தளபதியாக நியமிக்கின்றேன் என்று உரைத்தான். எனவே அங்கதேசத்து மன்னனை கர்ணனை நான் கௌரவப்பட தளபதியாக நியமிக்கின்றேன், மேலும் அவனுக்கு அந்த பதவியை வழங்குகின்றேன் என்று உரைத்தான் துரியோதனன். அதற்கு அனைவரும் ஒப்புக்கொண்டார்கள். மேலும் போரானது ஆரம்பித்து விட்டது. ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டனர். அனைவரும் தங்களின் போர் சங்கை எடுத்து முழங்கி போரை தொடங்கிவிட்டார்கள். மேலும் கௌரவர்களை காப்பாற்றுவேன் என்று கர்ணன் சூரலைத்து ஒரு விசேஷ வியூகம் ஒன்று அமைத்திருந்தார். அது என்ன வியூகம் என்றால் மகர வியூகமாகும். மகர வியூகம் என்றால் முதலை போன்ற வடிவம் கொண்ட ஒரு பெரும் விசேஷ வியூகமாகும். அதனை கர்ணன் அமைத்திருந்தார். எனவே பாண்டவர்கள் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காகவே பாண்டவ பட தளபதியான திருஷ்டத்யும்னன் அர்த்தச்சந்திர வியூகத்தை அமைத்திருந்தார். அதாவது பாதி பிறை நிலை கொண்ட நிலா வடிவமாகும். பாதி நிலா வடிவம் கொண்ட வியூகமாகும். எனவே அந்த வியூகத்தை பாண்டவர்களுக்கு வழங்கியிருந்தார் திருஷ்டத்யும்னன். எனவே பீமன் பெரும் ஆக்ரோஷத்துடன் போரில் கலந்து கொண்டு மேலும் அவன் எஞ்சியிருந்த பதினெட்டு கௌரவ சகோதரர்களை தேடி தேடி வேட்டையாடினான். மேலும் அவர்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்தான். எனவே கௌரவர்கள் தொண்ணூத்தி எட்டு பேர் மண்ணில் சாய்ந்து விட்டார்கள். எனவே எஞ்சி இருப்பதோ துச்சாதனன் மட்டுமே. துச்சாதனா, எங்கு இருக்கின்றாய்? உன்னை இன்று கொன்றே தீருவேன் என்று சபதம் ஏற்று மேலும் உன்னை நான் நரகத்திற்கு அனுப்பிவிடுவேன் என்று உரைத்தான் பீமன். கூச்சலிட்டான். மேலும் ஆக்ரோஷத்துடன் கர்ஜித்தான் துச்சாதனை பார்த்து. எனவே துச்சாதனன் பீமன் முன் தோன்றினான். எனவே தன் அனைத்து சகோதரர்களை இழந்த துச்சாதனன் பெரும் கோபத்திற்கு ஆளானான், பெரும் சோகத்திற்கு ஆளானான். எனவே பீமனை இன்றோடு நாம் முடித்துவிட வேண்டும் என்பதற்காகவே தன் கதாயுதத்தை எடுத்து பீமன் முன் தோன்றி அவனுடன் போர் புரிய ஆரம்பித்தான் துச்சாதனன். பெரும் கொடுமையாக போர் புரிந்தான். மேலும் துச்சாதனனும் ஒன்று சாதாரண வீரன் கிடையாது. அவன் ஒரு மாவீரன் ஆவான். மேலும் அவனுக்குள் ஆயிரக்கணக்கான காளை மாடும் மற்றும் எரும மாட்டும் பலம் உள்ளது. பெரும் சக்திசாலியும் ஆவான். அவன் ஒரு கொடிய மிருகத்திற்கு நிகரான வீரன் ஆவான். அவ்வாறு மிருகத்திடம்தான் பீமன் அன்று போர் செய்து கொண்டிருந்தான். இருவருக்கும் நீண்ட நேரமாக போர் நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் பயப்பட்டனர். எனவே இரு தரப்பு வீரர்களும் அஞ்சி நடுங்கினர். இவர்களின் போர் திறமையை கண்டு ஒருவரை ஒருவர் சளைக்காமல் போர் செய்தார்கள். இரு வீரர்களும் பயந்து ஓடுவதற்கு அளவிற்கு அந்த போரானது உக்கிரமாக இருந்தது. பீமன் மற்றும் துச்சாதனனுக்கு இடையிலான போரானது. எனவே துச்சாதனன் தேரில் இருந்தபடியே தனது அனைத்து அஸ்திரங்களையும் பீமன் மீது வீசி எறிந்தான். அதாவது வேல் கம்பு, வில், வேலாயுதம், ஈட்டி, கோடாரி, அருவாள், மேலும் தன் வாளினை எடுத்து வீசினான். அனைத்தும் பீமனை தாக்கி பீமன் உடம்பிலிருந்து குருதியானது பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் துச்சாதனனின் தாக்குதலை பீமனால் சமாளிக்க முடியவில்லை. அவன் சற்று களைப்பில் இருந்தான். எனவே நீண்ட நேரம் போருக்கு பிறகு கோபம் அடைந்த பீமன் தன் கதாயுதத்தை எடுத்து பீமன் துச்சாதனன் தேர் மீது வீசினான். எனவே துச்சாதனன் தேரானது சுக்குருனாக உடைந்து விட்டது. மேலும் துச்சாதனன் மண்ணில் சாய்ந்து விட்டான். எனவே கோபம் கொண்ட துச்சாதனன் தன் கதாயுதத்தை எடுத்து பீமனுக்கு அறைகோல் விடுத்து இருவரும் கதாயுத்தம் புரிந்தனர்கள். பல நேரம் போர் கழித்து இருவரும் கதாயுதமும் உடைந்து விட்டது. எனவே இருவரும் மல்யுத்தம் தொடங்கினார்கள். இருவரும் சளைக்காமல் ஒருவரை ஒருவர் போரில் அடித்து கொண்டார்கள். கொடுமையாக இருந்தது அந்த போரானது. எனவே இருவரும் மல்யுத்தம் புரிந்தார்கள். விடியற் காலையில் ஆரம்பித்த போரானது சூரியன் அஸ்தமிக்கும் சில மணி நேரங்கள் முன்னால் வரை போரானது நெடுநேரமாக நடந்து கொண்டிருந்தது. இருவரும் சளைக்காமல் போரிட்டார்கள். எனவே துச்சாதனன் பாண்டவர்களின் பிறப்பை பற்றி தவறாக பேசினான். மேலும் திரௌபதி பற்றி தவறாக பேசினான். கோபம் கொண்ட பீமன் மல்யுத்தத்தில் அவனை வீழ்த்தினான். பின்பு வீழ்த்தியது போதாது என்று துச்சாதனனின் இரு கைகளையும் இரு கால்களையும் உடைத்து விட்டான். துச்சாதனன் அப்போரில் கை கலங்கி போய்விட்டான். இறுதியாக திரௌபதிக்கு நேர்ந்த அவமானத்திற்கு பழி தீர்க்க நேரம் வந்துவிட்டது என்று எண்ணி திரௌபதியை எப்படி அவமானம் செய்தானோ அதே போல அவனை கொடூரமாக வேட்டையாடத் தொடங்கினான். மேலும் சூதாட்டம் நடக்கும் இருக்கும் இடத்திலிருந்து ஒரு தனி அறையில் இருக்கும் திரௌபதியை மகாராணி என்றும் பார்க்காமல், மேலும் சக்கரவர்த்தினி என்றும் மதிக்காமல் அவரை தன் கையால் திரௌபதியை கேசத்தை பிடித்து தரதரவென்று இழுத்து வந்து அந்த சூதாட மண்டபத்தில் வரவழைத்தான் துச்சாதனன் தன் அண்ணனின் துரியோதனன் ஆணைக்கு ஏற்ப. அதே போல கீழே கிடக்கும் துச்சாதனன் பீமன் தன் கரத்தால் அவனது முடியை பிடித்து தரதரவென்று இழுத்து திரௌபதியின் காலடியில் போட்டுவிட்டான். போர்க்களத்தில் அங்கு திரௌபதி பிரவேசித்தாள். பீமன் ஒன்று கூறினான், பார் திரௌபதி, உன்னை அவமானப்படுத்திய துச்சாதனன் இன்று உன் காலடியில் விழுந்து கிடக்கின்றான். இவனுக்கு உயிர் பிச்சை வழங்கலாமா இல்லை கொன்று விடலாமா என்று உரைத்தாள். திரௌபதி மௌனம் சாதித்தாள். மேலும் மௌனம் சபதம் என்று கூறிய துச்சாதனனை கொடூரமாக கொல்ல ஆரம்பித்தான் பீமன். துச்சாதனன் இந்த கரமானது உன் பவித்திர கேசத்தையும் உன் வஸ்திரத்தையும் பறிப்பதற்காக முயற்சி செய்தது. மேலும் அதனை செய்துவிட்டது. எனவே இவன் கைகள் இரண்டும் இருக்கக்கூடாது என்று கூறி பீமன் அவன் துச்சாதனன் இரு கைகளையும் பிடித்து இழுத்து பறித்து வீசி எறிந்தான். எனவே உன் வஸ்திரத்தை பறிக்கும் போது நீ என்ன கதிக்கு ஆளானாய் என்று உணர்ந்த நான் என்று துச்சாதனன் இரு கைகளையும் பீத்தி எறிந்து விட்டேன். திரௌபதி பார், இவன் இன்று மண்ணில் சாய்ந்து விட்டான் என்று உரைத்தான் பீமன். எனவே அவளை கேசத்தை பிடித்து இழுத்து வரும்பொழுது நீ என்ன அவமானப்பட்டே, அதே போல இவனை இழுத்து வந்து விட்டேன். மேலும் உன் வஸ்திரத்தை பறிக்கும் போது நீ என்ன நேரம் அவமானம் பட்டாயோ அதே போல இவன் கையை பிடித்து பறித்து விட்டேன். மேலும் அவன் கையை பீத்தி எறிந்து விட்டேன் திரௌபதி என்று உரைத்தான் பீமன். எனவே துச்சாதனன் உயிருடன் இருக்கும் பொழுதோ தனது இரண்டு புஜங்களை இழந்து விட்டான். அந்த காட்சியை காண்ட பாண்டவர்களே அஞ்சி நடுங்கினர் பீமனை கண்டு. பீமன் இவ்வளவு கொடூரமாக துச்சாதனை கொல்லும் காட்சியை கண்ட பாண்டவர்கள் சற்று நடுங்கி போனார்கள். மேலும் பீமன் ஒரு சபதம் உரைத்தான். இந்த துச்சாதனனை தோள்களை இரண்டும் பீத்து எறிந்து அவனின் நெஞ்சத்தை பிளந்து அவன் குருதியை அள்ளி கொடுப்பேன் என்று உரைத்தான். அதே போல துச்சாதனனின் நெஞ்சை பிளந்து இரு கையால் தன் நெஞ்சை கிழித்து எறிந்து அவன் நெஞ்சிலிருந்து வரும் குருதியை அள்ளி குடித்தான். மேலும் அந்த நேரத்தில் துச்சாதனனின் நெஞ்சை பிளந்து அதில் வரும் குருதியை அள்ளி குடிக்கும் பொழுது பீமன் நரமாமிசம் உண்ணும் அரக்கனாகவே மாறிவிட்டான் அந்த சமயம். எனவே அந்த இருந்த அனைத்து வீரர்களும் பீமனை பார்த்து அரக்கன் அரக்கன் என்று உரைத்தார்கள். எனவே பீமனின் சபதமானது நிறைவேறியது, நிறைவு பெற்றது என்று உணர்ந்த பாண்டவர்கள் அனைவரும் நிம்மதி அடைந்தார்கள். மேலும் திரௌபதிக்கு நடந்த அவமானத்திற்கும் பழி தீர்க்கப்பட்டது. திரௌபதியின் சபதமும் நிறைவேறியது. எனவே அதில் இருந்து வரும் குருதியை எடுத்து பீமன் பாஞ்சாலியின் கேசத்தில் நெய்யாக வலித்து எடுத்து எண்ணெயாக தடவினான். எனவே பாஞ்சாலியின் சபதமும் நிறைவேறியது. துச்சாதனனை கொல்லும் வரையில் அவிழ்ந்து கிடக்கும் என் கூந்தலை நான் அள்ளி முடிய மாட்டேன் என்று உரைத்த திரௌபதி இன்று அவன் குருதியை அள்ளி தலையில் தடவும் பொழுது அந்த சபதமும் நிறைவேறியது. பாஞ்சாலியும் தனது அவிழ்த்து கிடக்கும் கூந்தலை அள்ளி முடிந்தாள். எனவே திரௌபதியின் சபதமும் நிறைவு பெற்றது. எனவே திரௌபதி வஸ்திரம் பறிக்கும் பொழுது அனைத்து கௌரவர்களும் கைத்தட்டி உற்சாகத்துடன் இருந்தார்கள், துள்ளி குதித்தார்கள். மேலும் அவர்களின் அழகை காண்பதற்காக அனைவரும் சிரத்தை நிமித்தினார்கள். மேலும் பல்வேறு இழிச்செயல்களை புரிந்தார்கள். அனைத்து விஷயமும் திரௌபதி மனத்திலும் மேலும் பீமன் மனத்திலும் பாண்டவர்கள் மனதிலும் பசுமரத்தாணி போல் பதிந்து உள்ளது. எனவே அந்த அவமானத்துக்கு பழி தீர்ப்பதற்காகவே எவ்வாறுகள் எவ்வாறு அந்த இழிச்செயலை புரிந்தார்களோ அதே போல பீமன் அவர்களை கொத்து கொத்தாக கொடூரமாக வதம் செய்தான். எனவே துச்சாதனன் இறந்த செய்தியானது பீமன் தெரியப்படுத்தினான் பாண்டவர்கள் வாயிலாக அனைத்து வீரர்களுக்கும். எனவே துரியோதனன் அவ்விடத்திற்கு வந்தான். துரியோதனன் பெரும் சோகத்திற்கு ஆளானான். தனது தம்பியான மேலும் தனக்கு விசுவாசமாக இருக்கும் தம்பியான துச்சாதனன் இறந்து கிடந்த கோர காட்சியைக் கண்டு பெரும் மன உளைச்சலுக்கு ஆளானான். பெரும் சோகத்திற்கு உள்ளானான். பாண்டவர்களை எவ்வாறு பழி தீர்க்க வேண்டும், மேலும் பாண்டவர்களை கூண்டோடு சர்வநாசம் செய்ய வேண்டும் என்று சபதம் எடுத்தான். மேலும் இந்த தொண்ணூத்தி ஒன்பது கௌரவ சகோதரர்களை இழந்த கோர காட்சியை அவனால் காண முடியவில்லை. அப்பொழுதே துரியோதனன் இறந்து விட்டான் மனதளவிலும். மேலும் எஞ்சியிருப்பதோ கர்ணன் மட்டுமே. கர்ணா, எப்படியாவது இந்த பாண்டவர்களை கொன்றுவிடு, இல்லை என்றால் நாம் உயிருடன் இருப்பதற்கு அர்த்தமே இல்லை என்று உரைத்தான். மேலும் யுத்த காலத்தில் இறந்து கிடக்கும் துச்சாதனன் சடலத்தை கண்டு துரியோதனன் கத்தி கதறி அழுதான். நெஞ்சில் அடித்து கொண்டு அழுதான், என் தம்பி போய்விட்டானே என்று எண்ணி. துரியோதனன் தொண்ணூத்தெட்டு சகோதரர்கள் இறந்த பொழுதும் வேதனைப்படவில்லை பெரிதாக. ஆனால் தனது தம்பியான துச்சாதனன் இறக்கும் பொழுது பெரும் மன உளைச்சலுக்கு இருந்தான். தம்பி இழந்த சோகமானது அவனை வாட்டி வதைத்தது. துரியோதனன் அந்த கணமே மூர்ச்சை அடைந்தான். மேலும் பாண்டவர்களை பார்த்து ஒன்று உரைத்தான். நான் உயிருடன் இருக்கும் வரை உங்களுக்கு நிம்மதி என்பதே இருக்காது. நான் செத்தாலும் கூட உங்களுக்கு நிம்மதி இருக்காது. நான் யமதர்மனாய் வந்து, அதாவது கொடும் ராட்சசனாய் வந்து உங்களை அனைவரும் துன்புறுத்துவேன் என்று உரைத்தான். நாளைய தினம் உங்கள் ஐ பேரையும் நான் கொன்றே தீருவேன் என்று உரைத்தான் துரியோதனன். எனவே யுத்தத்தின் பதினாறாம் நாள் போரானது நிறைவு பெற்றது. திரௌபதியின் சபதமும் பீமனின் சபதமும் தொண்ணூற்றி ஒன்பது கௌரவர்கள் அனைவரும் இறந்து விட்டார்கள். சூரியன் அஸ்தமனித்து விட்டது. நாளைய போரில் கர்ணன் எப்படி வீழ்ந்தான் என்று முழுமையாக காண்போம். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. கிருஷ்ணனை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மையும் அவரே செய்வார், உங்களை கைவிட மாட்டார். ஓம் நாராயணாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. உங்களுக்கு வாழ்வில் பல துன்பங்கள் வந்தாலும் அதனை துன்பமாக இல்லாமல் ஒரு படிப்பினையாக எண்ணிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் தொடர்ந்து துன்பம் தரும் கடவுள் ஒரு நாள் பல புண்ணிய வேலையை செய்வதற்காகவே உங்களுக்கு அந்த துன்பத்தினை தந்து உங்களுக்கு வாழ்வில் மேன்மையை அடைய செய்ய செய்து ஏதோ ஒரு புண்ணிய காரியம் நீங்கள் வாழ்நாளில் செய்யவிருப்பதை உணர்த்தி இந்த துன்பத்தை தருகின்றார். எனவே அதை சகித்து கொண்டு போராடுங்கள். உங்களுக்கு வெற்றியானது நிச்சயமாக கிட்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. மேலும் இது போன்ற பல கதைகளைக்கான என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு வழங்குங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.